Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ்ல ஃபேமிலி ரவுண்டை பொறுத்த வரைக்கும் கடைசியாக வந்த ஃபேமிலி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவோட ஃபேமிலி தான். சுபிக்ஷாவோட அப்பா, அம்மா, தம்பின்னு மொத்தம் 3 பேர் உள்ள வந்திருக்காங்க. உள்ள இவங்க வந்ததுமே சுபிக்ஷாவை பார்த்து, நீ எதுக்கு பிக் பாஸ் வந்தன்றத சுத்தமாக மறந்துட்ட. இப்போ ஒன்று பீட் பாக்ஸ்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கல்ல, அது சுத்தமாக உனக்கு செட்டே ஆகல. எப்போ நாங்கள் டிவியை ஆன் பண்ணாலும் சரி 24x லைவ்ல நீ வெறும் பீட் பாக்ஸ் பண்ணிட்டு தான் தெரியுறே தவிர வேற ஒரு கண்டென்ட் நீ கொடுத்த பாடு இல்லை. முக்கியமாக சுபிக்ஷாவோட தம்பி பார்த்தீங்கன்னா சும்மா வெளு வெளுன்னு சுபிக்ஷாவை வெளுத்து விட்டாங்க. சுபிக்ஷாவோட தம்பி பார்த்தீங்கன்னா எதுவுமே மறைச்சு பேசுறது இல்லை, அப்படியே உடைச்சு பேசுறா போல எல்லாத்தையும். வீட்டுக்குள்ள வந்த சுபிக்ஷா தம்பி சுபிக்ஷாவை தனியா கூட்டின்னு போயிட்டு, வேற இந்த மாதிரி பீட் பாக்ஸ் எல்லாம் பண்ணாத அந்த வீட்டுல, அது மக்களுக்கு சுத்தமா பிடிக்கல, சும்மா பாட்டை மட்டும் பாடிக்கிட்டே இருக்காத, வேற ஏதாவது பண்ணு, கேம்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணி கேம் ஆடு. உனக்கும் விக்ரமுக்கும் உள்ள நட்பு நல்லா இருக்கு, ஆனா அந்த நட்புக்குள்ளேயே இருக்காம நீ வெளியே வந்து தனியா ஆடு, டாஸ்கெல்லாம் தனியா விளையாடு, அவங்க என்ன சொல்றாங்களோ அதையே செய்யாத, அப்பதான் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். சும்மா இறங்கி ஆடு, அதை விட்டுட்டு சும்மா பீட் பாக்ஸிங் பண்ணிக்கின்னு சும்மா பாட்டு பாடிக்கின்னு அழுதுகிட்டு சும்மா இங்க சுத்தி சுத்தி தான் வர, அதை இனிமே பண்ணாத, கேமுக்கு நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி விளையாடு அப்படின்ட்டு சும்மா வெளு வெளுன்னு சுபிக்ஷா வெளுத்து விட்டா போல அவங்க தம்பி. சூப்பரான சரியான அட்வைஸ். இந்த தம்பி வந்து 3 வாரத்துக்கு முன்னாடி இந்த அட்வைஸை கொடுத்திருந்தாருன்னா சுபிக்ஷா வேற லெவல்ல இங்க வந்து விளையாடி இருப்பாங்க. பாவம் கடைசி நேரத்துல வந்து சொல்றதுனால இந்த வாரம் ரொம்ப லோ ஓட்டில் இருக்கிறாங்க சுபிக்ஷா. மேபி இந்த வாரத்துக்கான எவிக்ஷன் லிஸ்ட்ல அவங்க தான் கடைசி இடத்துல இருக்கிறதுனால எவிக்ட் ஆகி கூட வெளியே போயிடலாம். ரொம்ப லேட்டரா தம்பி உன் அட்வைஸ் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அவங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்னோசென்ட்டா இருக்காரு. இந்த மனுஷனுக்கு எதுவுமே தெரியல, ஜாலியா அப்படியே சுத்திக்கிட்டு மனசுல பட்டதை பேசிக்கிட்டு சுத்தமா வெகுளியா இருக்கிறாரு அவங்க அப்பா. சபரி தான் அவங்க அப்பாவை கூட்டிட்டு வீட்டெல்லாம் சுத்தி காட்டுறா போல. அவர் பேசுற பாஷையே ரொம்ப நல்லா அருமையா இருக்கு. கடல் பாஷை பேசுறது சூப்பரா இருக்கு. அவரு பேசுற மாதிரியே சபரியும் பேசி அவர்கிட்ட 2 பேரும் காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. நடுவுல பாரு என்ன பண்ணாங்கன்னா, எதையாவது வெளியே நடந்ததை கறக்கலாம் சுபிக்ஷாவோட தம்பி கிட்டன்ட்டு சுபிக்ஷாவோட தம்பியை நைஸா கூப்பிட்டு, எப்படிப்பா போகுது வெளியே, நல்லா போகுதா, என்னை பத்தி ஏதாவது சொல்ல அப்படின்ட்டு நைஸா வாயை புடுங்க பாக்குறாங்க. பிக் பாஸ் உள்ள வர குடும்பங்கள் எல்லார்கிட்டையுமே உள்ள ஒருத்தவங்க இருப்பாங்க, உங்க வாயை நல்லா வச்சு புடுங்குவாங்க. அவங்க எது கேட்டாலும் நீங்க சொல்லக்கூடாது, மறைமுகமா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருப்பாங்க. தம்பிக்கு நல்லாவே தெரியுது நம்ம வாயை புடுங்குறாங்க அப்படின்ட்டு. ஐயோ அக்கா நீங்க சூப்பரா விளையாடுறீங்கக்கா, நீ வேற லெவல் மாசா விளையாடுறக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டான் அவன். ஐயோ இவன் வேலைக்கு ஆக மாட்டான் போல இருக்கு, ஒண்ணுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு அப்பாவி ஜீவன் சுபிக்ஷாவோட அப்பாவை பிடிச்சி ஏதாவது நோன்னா ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாரு சுபிக்ஷா அப்பா கிட்ட போறாங்க. அப்பா கிட்ட போயிட்டு பயங்கரமான கேள்வியெல்லாம் கேட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க பார்வதி. அவங்க அப்பாவோ வாயை எடுத்துட்டு அவர் சொல்ல, இதை கவனிச்ச சபரி, அப்பா வெளியே நடக்கிறது எதுவும் இங்க சொல்லக்கூடாது, பார்த்து பேசுங்கப்பா அப்படின்னு சபரி சொன்ன உடனே சுபிக்ஷா அப்பா முழிச்சுக்குவாரு. உடனே பார்வதி சபரி கிட்ட சண்டைக்கு போவாங்க. அப்பா நீங்க மனசை படுறதெல்லாம் என்கிட்ட சொல்லுங்கப்பா, அவன் கிடக்குறான், ஆய் அவர் சொல்கிறதையும் நீ ஏன்டா கெடுக்கிற அப்படின்ற மாதிரி சபரியை திட்டுவாங்க பார்வதி. பார்வதிக்கு யாராவது குடும்பத்தை பிக் பாஸ் திட்டி வெளியே அனுப்பணும்னு ஒரு குறிக்கோளாக இருக்காங்களோ என்னவோ தெரியல. கடைசியாக வந்த அந்த ஃபேமிலி கிட்ட எதையாவது வெளியே நடக்கிறத வாங்கிடலான்ட்டு ட்ரை பண்ணி அதை பிக் பாஸ் நோட்டமிட்டு இந்த ஃபேமிலியை நீங்கள் உண்மையெல்லாம் சொல்கிறீங்க, எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு திட்டுவாங்க வைக்கலான்னு பார்க்குறாங்க போல இருக்கு. இந்த மாதிரி தான் சீசன் 7ல் ரவீனா குடும்பத்துக்கு ஏற்பட்டது. பிக் பாஸ் எல்லாருமே வெளியே போங்க அப்படின்னு துரத்தி விட்டாரு, நீங்கள் வெளியே நடக்கிறதுலாம் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அதே நிலைமை இங்கே வரணுமா அப்படின்னு யோசிச்ச சபரி, நல்ல வேளை சுபிக்ஷா அவங்க அப்பா ஏதோ சொல்ல வந்தாரு, அதை அப்படியே தடுத்து நிறுத்திட்டா போல சபரிநாதன். இந்த பக்கம் சுபிக்ஷா விடுற மாதிரி இல்லை அவங்க தம்பி, நீ வெளியே வந்தாலும் கவலை இல்லை, இனிமேல் உடச்சி ஆடு விளையாட்ட, யார் பேச்சும் கேட்காம சுயமா புக்தியோட விளையாடு, ஒரு இடத்துல முடங்கி அழுதுகிட்டே இருக்கிற அதெல்லாம் செய்யாம நல்லா துணிச்சலா சிங்கப்பெண் கடல் பெண்ணா நீ வந்து களம் இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம தைரியத்தை கொடுத்தாரு அவங்க தம்பி. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள அப்படியே ரவுண்டா டேபிளை போட்டு உக்காந்து எல்லார பத்தியும் ரிவ்யூ சொல்லுங்க அப்படின்னு பார்வதி அவங்க அப்பாவை கேட்க, சுபிக்ஷா அப்பாவை அப்படியே சிரிச்ச மேனிக்கு அவருக்கு என்ன சொல்லணுமே தெரியல. ஆனா இருந்தாலும் எல்லார பத்தியும் ஒரு பாசிட்டிவான ஒரு ரெண்டு ரெண்டு வரியில அடிச்சு விட்டாரு. அதுக்கு அடுத்தது தம்பி வந்து பேச ஆரம்பிச்சா போல, எல்லார பத்தியும் சூப்பரான கமெண்ட்டை கொடுத்தா போல தம்பி. ஒருத்தவங்களா நீங்க இதுல நல்லா பண்றீங்க, அதுல நல்லா பண்றீங்க, சூப்பர், இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரா சொல்ல ஆரம்பிச்சா போல தம்பி. சுபிக்ஷா தம்பிக்கு சாண்ட்ரா மேலதான் செம கோவமா இருந்தா போல. உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லலாமா அப்படின்னு சாண்ட்ரா கிட்ட கேட்டு அந்த டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும்னு சொன்ன விஷயத்த கேட்டுட்டா போல. எங்க அக்கா வெளியே பெட் பாக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க உள்ள பிரஜன் கிட்ட இவளுக்கு டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும், அது பூச்சிக்கொல்லி மாத்திரை தானே, அதை ஏன் இப்படி சொன்னீங்க, எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது அப்படின்னு கேட்டா போல. அப்படி கேட்டுன்னு இருக்கக்குள்ள கூட அவங்க அப்பா கேட்காத கேட்காத தம்பி அப்படின்ட்டு இழுக்கிறா போல. வேணாம் வேணாம் விடு, இதெல்லாம் கேட்காதப்பா உடுப்பா அப்படின்ற மாதிரி தம்பியை பிடிச்சி இழுக்கிறா போல. ஸோ அந்த இடத்துல சுபிக்ஷாவோட அப்பாவோட பெருந்தன்மையை காட்டுதாங்க. வேணாம்பா ஏதோ சொல்லிட்டாங்க விடுப்பா அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா டேக் it is பாலிசா எடுத்துக்கினாரு. இருந்தாலும் சாண்ட்ராக்கு ஒன்றும் புரியாத மாதிரி, ஐயோ டிவார்மிங்கா என்ன டேப்லெட் தெரியலையே, நானா சொன்னேன் தெரியலையே, நான் எதுக்கு சொன்னேன்னு தெரியலையே, அது அப்படியே மழுப்பிட்டாங்க சாண்ட்ரா. உடனே உள்ள வந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே இல்ல இல்ல அது விளையாட்டுக்கு ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அது தெரியாம ஃபன்னா ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அது சும்மா ஏதாவது கேமுக்கு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சு சாண்ட்ராவை காப்பாத்தி விட்டுருவாங்க. சாண்ட்ராவும் ஏன்னு சிரிச்சிங்கன்னா அப்படியே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பி அங்கிருந்து அப்படியே எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க சாண்ட்ரா. இந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா கடைசியா உள்ள வந்து சுபிக்ஷாவை நல்லா விளையாட சொல்லிட்டு போயிருப்பாங்க. மேபி இந்த வாரம் எவிக்ட் ஆகி போறது சுபிக்ஷாவா தான் இருக்கும். அவங்களுக்கு பதிலாக அமித்தை எவிக்ட் பண்ணாங்கன்னா இன்னும் ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ தாக்கு பிடிப்பாங்க சுபிக்ஷா. அட்லீஸ்ட் பணப்பெட்டி எடுக்கிற அளவுக்காவது அவங்க தாக்கு பிடிச்சாங்கன்னா பணப்பெட்டியை எடுத்துக்கின்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த இன்ட்டை தான் தம்பி கொடுத்துருப்பா போலன்னு நினைக்கிறேன். தம்பி பேசுனதுலேருந்தே பயங்கர சோகமாக இருந்திருப்பாங்க சுபிக்ஷா. ஒரு மாதிரி சைலண்ட் மூடில் போயிட்டாங்க. ஒருவேளை எவிக்ட் ஆகிறது சொல்லிட்டாங்களா இல்லை தம்பி சொல்லிட்டானான்னு தெரியல. ஃபேமிலி அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இங்கே வந்துட்டாங்க, ஒரே அடியாக சுபிக்ஷாவை எவிக்ட் பண்ணி ஃபேமிலி கூடயே அனுப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு விஜய் டிவி திட்டம் போடுதுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பிக் பாஸ் சீசன்லேயே கடைசியாக வர ஃபேமிலி தான் டைட்டில் வின் பண்ணோம். ஆனால் அதை உடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த பிக் பாஸ் சீசனில் மாற்றி மாற்றி ஃபேமிலியை வந்து வர வச்சுட்டாங்க. கடைசியாக வந்த ஃபேமிலி சுபிக்ஷா ஃபேமிலி தான். இவங்களை கடைசியாக போட்டதுனால சுபிக்ஷாவுக்கு அதிகமாக ஓட்டு விழாது. ஆரம்பத்திலே இந்த ஃபேமிலி உள்ளே வந்திருந்தாங்கன்னா ஃபேமிலியை பார்த்துட்டு நிறைய பேர் சுபிக்ஷாவுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்தது. இப்போ என்னடானா ஓட்டும் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்கும். சுபிக்ஷாவுக்கு யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. ஏற்கனவே ஓட் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க தான் கடைசி இடத்துல இருக்கிறாங்க. ஸோ மக்களே முடிச்சு விட்டாங்க நம்ம சுபிக்ஷாவை. உள்ளே வந்த ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் படித்தவர்களை விட படிக்காத சுபியின் குடும்பம் நாகரிகமாக நடந்து கொண்டனர். ஸோ விஜய் டிவி தான் இனிமேல் மனசு வைக்கணும். இன்னும் ஒரு வாரம் வந்து தள்ளி போடலாம் சுபிக்ஷாவை. அவங்க தம்பி வேற அடிக்கடி மனசை தேத்திக்கோ மனசை தேத்திக்கோ, நீ வெளியே எவிக்ட் ஆகி வந்தாலும் அதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது, நீ வெளியே வரக்குள்ள அழாமல் வரணும், நாங்கள் சண்டே வரைக்கும் இங்கே தான் இருப்போம், சென்னையில் தான் இருப்போம் அப்படின்னு அவங்க தம்பி சொல்லக்குள்ள ஸோ சுபிக்ஷாவை முடிச்சு விட்டதாக தான் நான் நினைக்கிறேன். இந்த வாரம் விஜேஎஸ் கண்டிப்பாக சுபிக்ஷா தம்பி பேசின அந்த டிவார்மிங் மேட்டரை பற்றி பேசணும். அது என்னன்னு கிளியராக வந்து கிளாரிட்டியாக ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதை விஜய் சார் தான் அட்ரஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த வாரம் பார்வை பற்றி பேசாமல் விஜய் சார் கொஞ்சம் இந்த டிவார்மிங் மேட்டரையும் கொஞ்சம் எடுத்து பேசுங்க. அப்போ தான் உண்மை என்னன்னு எல்லாருக்குமே புரிய ஆரம்பிக்கும். விஜய்ஸ் இதை பற்றி பேசினாலும் சுபிக்ஷாவை முடிச்சு விட்டுட்டாங்க. அவங்க நாளைக்கு பாய் பாய் சொல்லிட்டு அவங்க குடும்பம் சென்னையில் தான் இருக்கு. அப்படியே சென்னையை சுற்றி பார்த்துட்டு குடும்பத்தோடு அவங்க வீட்டுக்கு போக வேண்டியது தான். மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு மறக்காமல் உங்கள் கருத்தை பதிவிடுங்க. மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒரு 10 பேருக்கு இந்த வீடியோவை சஜஷன் பண்ணும். மறக்காமல் லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.